Hello friends, praise the Lord. ரெண்டு தீமோத்தி ரெண்டு இருபத்தி மூணு போட்டிருக்கு, புத்தி இல்லாத தர்க்கங்கள் என்ன பண்ணும்னா சண்டையை பிறப்பிக்கும் என்பதை அறிந்து அவைகளை விட்டு விலகிருன்னு சொல்லி கர்த்தர் நம்மளை எச்சரிக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு நிறைய நம்ம நிறைய காரியங்கள்ல வந்து புத்தி இல்லாம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட தர்க்கம் பண்ண வருவாங்க. அதாவது அவங்களோட நோக்கம் நம்ம கிட்ட இருந்து ஏதாவது கற்றுக்கொள்ளணும்னோ இல்லைன்னா வந்து நம்ம கிட்ட இருந்து ஏதாவது வந்து அறிந்து கொள்ளணுமோ என்பது கிடையாது. அவங்க வந்து புத்தி இல்லாம ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் வச்சுட்டே இருப்பாங்க. ஆஹ் நம்ம இயேசுக்கிட்ட கூட இந்த எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். இயேசுக்கிட்ட வந்து நிறைய பரிசேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேவையில்லாத கான்வர்சேஷன்ஸ் தான் என்ன பண்ணுவாங்க, கொண்டு வருவாங்க. சதுசேயர்கள் சொல்லுவாங்க, ஆஹ் ஒரு மனைவிக்கு வந்து ஏழு கணவர்கள் இருக்காங்க, ஏழு பேர் மரிச்சதுக்கு அப்புறம் மறு உபத்துல யாரு இவங்க இதா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத புத்தி இல்லாத நிறைய ஆர்குமெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்தாங்க. ஆனா இயேசு என்ன பண்ணாரு, இந்த எல்லா தர்க்கங்களும் என்ன பண்ணாரு, விலகியே என்ன பண்ணாரு, இருந்தாரு. அதே போல நம்ம பார்க்கிறோம் ரெண்டு தீமோத்தி ரெண்டு பதினாலையும் நம்ம பார்க்கிறோம், இன்னொருத்தரை வந்து குற்றம் சொல்வதற்காகவே என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்ம தர்க்கம் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அதாவது வந்து இப்போ நம்ம ஒருத்தருக்கு நம்ம கற்பிக்கணும் அப்படின்னா அவங்க செய்யறது தப்பு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காகவே என்ன பண்ணக்கூடாது, நம்ம போயிட்டு அவங்ககிட்ட argue பண்ணிட்டு இருக்க கூடாது. வசனம் போட்டிருக்கு, கர்த்தருடைய பயத்துல என்ன பண்ணணும், நம்ம நடக்கணும். ஸோ மேக்சிமம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த புத்தி இல்லாத வீணான தர்க்கங்கள், இந்த ஆர்கியூமெண்ட்ஸ், இதெல்லாம் தான் விலகி நம்ம என்ன பண்ணுவோம், கர்த்தருடைய வசனத்திலேயே நம்ம தரித்திருக்க நம்ம பழகணும். God bless you.